இல்லை நெல்லை சங்கர் மட்டும் திட்டுங்க. பட் அந்த பிறந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? நான் சொல்றேன், சரி உங்க கணக்குக்கே வரேன். இன்கேஸ் நான் சொல்றேன் ஒரே ஒரு கொஸ்டின், அந்த குழந்தை ஷீலாவுக்கு தான் பிறந்துருந்துச்சுன்னா உங்க மூஞ்செல்லாம் எங்க வைக்க போறீங்கன்றது எனக்கு தெரியல. இன்கேஸ் ஷீலாவுக்கு அந்த குழந்தை பிறக்கலைன்னா அந்த மூஞ்ச நான் எங்க எடுத்துன்னு போய் வைக்க போறேன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி நான் இன்டர்வியூ எடுத்த வரைக்கும், நான் அந்த குழந்தையை பார்த்த வரைக்கும் all genuine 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 genuine. So எந்த ஒரு டவுட்டும் எனக்கு கிடையாது, என் சேனலுக்கும் கிடையாது. மக்கள் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்கிறாங்க, எல்லாம் பாவம்ப்பா விடுங்கப்பா, பாவம்ப்பா விடுப்பா, பாவம்ப்பா விடுப்பா அப்படின்னு சொல்றாங்க. பட் இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி என்ன, பொதுமக்களுக்கு தலையெழுத்து பாருங்க. இவங்க வீடியோவை பேசி நானும் அந்த கண்டென்ட்டுக்குள்ள டீப்பா உள்ள போயிட்டேன். அந்த அளவுக்கு பேச வேண்டிய சூழ்நிலை எனக்கு. ஸோ அதனால நான் சொல்ல வர சப்ஜெக்ட் நான் மறந்துடுறேங்க, ரொம்ப குழம்பி போயிடுறேங்க.
எங்கேயோ ஒரு இடத்துல வாழ்ந்து தானே ஆகணும், செத்தா போக முடியும்.
ஓகே, ஸோ இப்போ நான் இவ்வளோ சப்ஜெக்ட் பேசணும் இல்லைங்களா?